Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் சமூக திறனாய்வாளர் Ghazali அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் நாசர்.
தமிழக வெற்றி கழகத்தினுடைய இந்த பரப்புரை நேற்று கரூரில் ஒரு துயரமான சம்பவம். கிட்டத்தட்ட இப்போது நாம் பேசிகிட்டு இருக்க இந்த நேரத்தில் நாற்பது பேர் உயிரிழந்திருக்கிறாங்க. இன்னமும் பல பேர் வந்து சிகிச்சையில் தான் இருக்கிறாங்க. இந்த விஷயம் நடந்ததுக்கு பல காரணங்கள் நேற்றிலிருந்து பேசப்படுது. ஒரு பக்கம் தவெக தரப்புலேருந்து நாங்கள் கேட்ட இடத்த வழங்கப்படலை, அதுதான் காரணம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் அவர்கள் கொடுக்கப்பட்ட நேரத்தை தாண்டி ஏழு மணி நேரம் கழித்து தான் வந்தார், அதனால தான் இந்த விஷயம் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி ரெண்டு தரப்புலையும் பேச முடியுது, ரெண்டு தரப்பு பேசுகிறத பார்க்க முடியுது.
ம்
உங்களுடைய பார்வை என்ன சார்?
அதாவது நேற்று நைட்லேருந்து உண்மையிலேயே சரியாக வந்து இப்போ வரைக்கும் தூங்க முடியல. மனசு வந்து உண்மையிலேயே ரொம்ப பாரமாக இருக்குது. அதில் ரொம்ப முக்கியமாக என்னென்னா, இப்போ நம்ம சொல்ல போகிறது வந்து யாரையும் வந்து கூட்டி குறைச்சி பேசுகிற இடத்துல இல்லை. ஓகே, என்ன சொல்லலாம்? ஒரு பக்கம் இப்போ சொன்னோம்னா விஜய் மோசம் அப்படின்னு சொல்லியாச்சுன்னா ஆளுங்கட்சி தரப்பு இந்த தரப்பு என்ன சொல்லுவாங்க, இரநூறுவா ஓபி அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்
அவங்க வந்து ஓகே சூப்பர் அப்படிம்பாங்க. இன்னொன்று வந்து திமுக ஒழிக விஜய் வாழ்க அப்படின்னா விஜய் கூட்டம் வந்து ஓகே இவர் கொஞ்சம் கரெக்டாக இருக்கார் ஓகே அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த இடத்துல நம்ம இல்லை. எது எப்படி இருந்தாலும் தவறுகள் வந்து அது விஜய் சைடில் இருக்கிற தவறா இல்லை ஆளுங்கட்சியோட அரசு இருக்கு இல்லையா அது பண்ண தவறா, எது எப்படி இருந்தாலும் நம்பர் ஒன்று வந்து நாற்பது பேர் இது வரைக்கும் வந்து மரணம் அடைஞ்சிட்டாங்க. கிட்டத்தட்ட முப்பது பேருக்கு மேலே கொண்டு போகும்போதே இறந்துட்டாங்க.
ஆமாம்.
ஓகே, அவங்களுக்கு வந்து முதல்ல வந்து ஆத்மார்த்தமான அஞ்சலி. அவங்க வந்து வேணும்னு பண்ணாங்களா வேணான்னு பண்ணாங்களா, சின்ன சின்ன பசங்க என்ன பாவம் பண்ணாங்க.
ம் ம்
ஓகே சார், இது வந்து ஒரு பக்கம் வச்சுக்கோமே. இப்போ வந்து காரணங்கள் வந்து பல காரணங்கள் வந்து சொல்கிறாங்க. ரொம்ப முக்கியமான காரணம் வந்து இது எப்படி எடுத்தோம்னா எடுக்கிறோம்னா அரசியல் அப்படின்னு சொல்லி எடுத்துட்டோம்னா திமுக வந்து கரகண்டது.
ம்
ஓகே, திமுகவில் பயிற்சி பெற்று அண்ணா திமுக எம்ஜிஆர் வந்து ஆரம்பித்து அந்த அண்ணா திமுகவில் பயிற்சி பெற்று ஜெயலலிதா வந்து அதுக்கப்புறம் அவங்க கூடவே இருந்து பயிற்சி பெற்று எவ்வளவோ இன்னல்களெல்லாம் அவங்க கடந்து எவ்வளவோ தலைவர் இருக்கும்போதும் ஒரு வாய்ப்பு கிடச்சுன்னா படார்னு பிடிச்சி அதை வந்து ஒரு நாலு வருஷம் ஆட்சி வேறு பண்ணி இன்றைக்கி எதிர்க்கட்சி தலைவராக இருக்கிற எடப்பாடி பழனிசாமி இவரும் வந்து எப்படின்னா சாதாரண ஆட்கள் இல்லை. என்ன அரசியல் பண்ணணும்னு இருக்கு இல்லையா, அரசியல் செய்கிறது வந்து ஒரு ரொம்ப ஒரு சாதாரண விஷயம் இல்லை.
ம்
ஒரு ஆஃபீஸுக்கு போகிறோம், மேனேஜராக இருக்கும், இங்கே இருக்கோம், அல்லது ஒரு டெக்னீஷியனாக இருக்கும், வேலைக்கு போகிறோம், நான் அஞ்சு மணிக்கு வந்து வீட்டுக்கு வந்துடுறோம், ஆறு மணிக்கு வீட்டுக்கு வந்துடுறோம், குடும்பத்தோடு இருக்கோம்.
ம்
அப்படி இல்லை. இது வந்து எனி டைம் உண்மையிலேயே ரொம்ப ஒரு சல்ல பிடிச்ச வேலை அரசியல்வாதியாக இருக்கிறது.
ம் இல்லை, அதான் சார், இந்த உயிரிழப்பில் வந்து திமுக பக்கம்தான் குற்றஞ்சாட்டி தவெக தரப்பில் சொல்கிறாங்க, நாங்கள் கேட்ட இடத்தை வழங்கலை, பாதுகாப்பில் தொய்வு, போலீஸ் எங்களுக்கான பாதுகாப்பு வழங்கல அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, இந்த இந்த உயிரிழப்பு காரணம் திமுகவா?
அதிகாரம் சரி, பிரச்சனை நடந்த இடம் இருக்கு இல்லையா, அது வந்து அங்கேருந்து கோயம்புத்தூர் ரோடு ஈரோடு ரோடு பிரியிற இடத்துல அங்கே இருக்கிற அந்த ரோடு, அந்த இடம் தெரியும். அவங்க ஏற்கனவே கேட்ட இடம் இருக்குல்ல, அந்த இடமும் தெரியும்.
ம்.
அவங்க கேட்ட இடம் வந்து இதை விட மோசமான இடம். இது வந்து உழவர் சந்தை பக்கம்னா அது வந்து சிங்கிள் ரோடு, அது முன்ன பின்ன போகிற ஒரு ரெண்டே ரெண்டு ட்ராக் ரோடு. இது வந்து ரெண்டு ட்ராக், ரெண்டு ப்ளஸ் ரெண்டு ட்ராக்கு, நாலு ட்ராக் உள்ள ரோடு. இன்னொன்று விஜயோட பஸ் வந்து கொஞ்சம் அகலமான நல்ல வசதியான பஸ்ஸு, அது தவறு இல்லை. ஆனால் இது வந்து மாநாடு மாதிரி போட்டிருந்தால் ஒரு பெரிய திடலில் போட்டிருக்கலாம். இவர் வந்து ஊரில் அங்கங்கே வந்து மீட் பண்ணுறது இருக்கு இல்லையா, அது வந்து கரூர்லேயே வந்து ஒரு அஞ்சு இடத்துல மீட் பண்ணுறோம், இல்லை கரூரில் ரெண்டு இடத்துல மீட் பண்ணுறோம், குளித்தலையில் மீட் பண்ணுறோம், தனித்தனியாக இப்போ அரவக்குறிச்சியில் மீட் பண்ணுறோம் அப்படின்னு தனித்தனியாக மீட் பண்ணியிருந்தால் இந்த கூட்டம் வந்து தேவைப்பட, நாங்கள் வந்து இங்கே வர்றோம் இங்கே வர்றோம் அங்கங்கே வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்திருப்பாங்க. ஸோ இப்போ வந்த கூட்டம் முப்பதாயிரம் பேர் சொல்கிறாங்க.
ம்.
இதுக்கு வந்து திமுக காரணமாக அப்படின்னா திமுக உண்மையிலே காரணம் தான்.
ம்.
என்ன காரணம் சொல்கிறேன் கேளுங்க. ஏழு மணிக்கு எதுக்கு அலோவ் பண்ணாங்க முதல்ல?
ம்.
பன்னெண்டு மணிக்கு நீங்கள் வந்து டைம் சொல்லியிருக்கீங்கல்ல, உங்களுக்கு கிரேஸ் பீரியட் ஒன்று கொடுத்து ஒரு மணி ஒரு மணிக்கு வரல அப்படின்னா நீங்கள் வந்து இந்த கூட்டத்தை கேன்சல் பண்ணுறது அளவுக்கு உங்களுக்கு தெம்பு இல்லையா, அல்லது வலிமை இல்லையா, இல்லை வேணும்னு விட்டீங்களா? அப்போ இதுக்கு திமுக காரணம்.
ம்.
விஜய் வந்து அவர் எவ்வளோ பெரிய ஆளாக இருக்கட்டுமே, இப்போ ஒரு கட்சி தலைவராக இருக்கட்டுமே, உங்களால் ஏன் வந்து கட்டுப்படுத்த முடியலை, ஏன் வந்து அதை கேன்சல் பண்ண முடியலை? நான் வந்து திமுகவை தான் குற்றம் சாட்டுறேன்.
ம்.
இவர் வந்து அரசியலுக்கு புதுசு வர்றாரு, ஒரு என்ன சொல்கிறது, நீங்கள் வந்து பிஹெச்டி ப பண்ணுறீங்க அல்லது பிஜி அரசியலில் நீங்கள் பிஜி ப பண்ணுறீங்க, எம்எஸ்சி பண்ணுறீங்க. இவர் இப்போ தான் ரெண்டாம் கிளாஸ் ஒன்றாம் கிளாஸ் ரெண்டாம் கிளாஸ் வந்திருக்கிறாரு.
ம்.
இவருக்கு விவரம் தெரியாது. இவர் கூட இருக்கிற கூட்டம் இருக்காங்க இல்லையா, அவர் விஜயகாந்த் வரும்போது தனக்கு உடனே ஆள் வேணுங்கிறதுக்காக வந்து பண்ருட்டி ராமச்சந்திரன் மாதிரி கொஞ்சம் பெரிய விவரம் தெரிஞ்ச ஆளுக்கு கூட வச்சார். அதனால் அவருக்கு வந்து விவரம் தெரிஞ்சுக்கிடுச்சு கொஞ்சம். ஓகே.
ம்.
இன்னொன்று மனசளவில் அவரது எப்போவுமே இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா டக்குன்னு கீழே இறங்கி வேட்டி மடித்து கட்டி கீழே இறங்கி என்ன ஏதுன்னு சொல்லிட்டு அவர் வந்து முன்னாடி போகிற ஆள். அவர் எப்படின்னா ஒரு போர் வீரன் மாதிரி. ஓகே.
ம்.
இந்த இந்த இடத்துல சொல்கிறது வந்து நான் திமுக குற்றம் சாட்டுறேன். என்னென்னா பன்னெண்டு மணி நீங்கள் டைம் கொடுத்தீங்கல்ல, இல்லை எட்டே முக்காலுக்கு வந்து நீங்கள் நாமக்கல்ல டைம் கொடுத்தீங்கல்ல, ரெண்டரை மணிக்கு வந்தீங்களா, நாமக்கல் கேன்சல், ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் கரூர் போங்க. சொல்கிறதுக்கு என்ன?
ம்.
அப்போ நான் குற்றம் சாட்டுறது திமுகவை. அப்போ நீங்கள் வந்து அவர் வந்து போக விட்டு வேடிக்கை பார்க்குறீங்களான்னு ஒரு கேள்வி வருதுல்ல.
ம்.
வேடிக்கை பார்த்தாங்க, ஆனால் வேணும்னு பண்ணுறதில்ல.
ம்.
என்னென்னா எதை சொன்னாலும் குற்றம் சொல்லிட்டே இருந்தால் அப்புறம் என்ன தான் செய்யறது? ஒரு அரசியல் கட்சி தலைவர் இந்த மாதிரி வர்றாரு, லேட் ஆகுது, அதை உங்களால் பொறுத்துக்க முடியலையா? அந்த காலத்தில் எம்ஜிஆர் வரும்போது விடிய விடிய வந்து காத்திருந்தாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி இது வருது பார்த்தீங்களா. அன்னைக்கு இந்த மாதிரி வந்து ஒரு ஸ்டாம்பீடு நடந்துச்சா?
ம்.
நெருக்கடி நெரிசல் எல்லாம் நடந்துச்சா? ஒன்றும் இல்லைல்ல. இன்றைக்கி வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இது அரசியல் பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி வந்து விஜய் அப்படிங்கிற ஒரு தனி மனிதனை பற்றி சினிமா அண்ட் அரசியல் ரெண்டையுமே பேசிடலாம்.
ம். ம்.
பேசினா தான் நமக்கு வந்து புரிதலுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும்.
ம்.
எனக்கு வந்து விஜய் வந்து ரொம்ப பிடிக்கும்.
ம்.
ஓகே.
திமுகவில் இப்போ இருக்கிற போலீஸ் வந்து பிடிக்காது, அரி அதிகாரிகள் போலீஸ் வந்து எனக்கு பிடிக்காது, எனக்கு பர்சனலாக.
ம்
ஆனால் விஜய் எனக்கு பிடிக்கும், சினிமாவில் அவர் நடிப்பு இதெல்லாம் பிடிக்கும். ஆனால் சினிமாவில் இத்தனை வருஷம் அவர் வந்து இவ்வளோ உச்சாணி கொம்புக்கு உயரமாக வச்சுருக்க சினிமா இருக்கு இல்லையா, அந்த சினிமாவுக்கு அவர் இது வரைக்கும் என்ன பண்ணியிருக்கிறார்? ஒரு துரும்ப தூக்கி நகர்த்தினதில்லை.
ம் இல்லை, இந்த கூட்டத்தில் வந்து உளவுத்துறைக்கு தெரியும் திருச்சியில் எவ்வளோ கூட்டம் வராங்க, கடைசியாக நாகப்பட்டினத்தில் எவ்வளோ கூட்டங்கள் வந்தாங்கன்னு பார்த்தாங்க. இப்போ கரூர்லேயும் இந்த கூட்டங்கள் வருவாங்கங்கிறத எவ்வளோ பேர் கூடு எவ்வளோ பேர் கூடுவாங்க உளவுத்துறை கணிப்பு இருக்கும்ல. இவ்வளோ பேர் வருவாங்கன்னா இந்த இடத்துக்குள்ளே போ இந்த அளவு இந்த இடத்துக்குள்ளே போதாதுங்கிறத அவங்க கணிச்சிருக்க மாட்டாங்களா? உளவுத்துறையுடைய ஃபெயிலியரும் இந்த இடத்துல இருக்குல்ல.
அதாவது ஒரு விஷயம் சொல்லலாம், உளவுத்துறை ஃபெயிலியர்ன்றதை விட கரூரில் வந்து இது இதை விட பெரிய இடம் வேணும்னா இருக்கிற வீடெல்லாம் இடிச்சு தான் கொடுக்கணும். எங்கெங்கே வேறு பெரிய இடம்? அந்த ரெண்டு ப்ளஸ் ரெண்டு நாலு ட்ராக் உள்ள ரோடு, இந்த ரோடு பெரிய நீளமான ரோடு, இதை தவிர வேறு எங்கே கொடுப்பீங்க நீங்கள்?
ம் ம்
இடம் வேணும்ல. இல்லை ரெண்டு பக்கமும் வீடை பூரா வந்து இடித்து அகலமாக ஆக்கி கொடுத்துடலாமா?
ம்
உளவுத்துறை ஃபெயிலியர் எப்படிங்க ஃபெயிலியர் ஆகும்? இந்த சொல்லு சொல்லு பேச்சு கேட்கறது இல்லை. அப்புறம் லேசாக வந்து கொஞ்சம் விர தடியடி நடத்தி விரட்டுறங்க அப்படின்னா எங்களுடைய தொண்டர்கள் பூரா அடிக்கிறேன்னு சொல்லி அதையும் வந்து வீடியோ எடுத்து பண்ணுறாங்க.
இல்லை, இந்த தடியடி தான் இவ்வளோ பெரிய மரண இந்த இந்த மரணத்துக்கு காரணம்னே சொல்லப்படுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. மரணத்துக்கு காரணம் நான் வந்து ஒன்று ஒன்றா விஷயமா சொல்லவா? கூட்டம் ஓடி வர்றாங்கல்ல மொத்தமாக, அவங்களை எப்படி கலைப்பீங்க?
ம்
கட்டுப்பாடு இல்லாமல் ஓடி வர்றாங்க. ஜென்ரேட்டர் ரூம் இருக்குது, ஒரு பக்கத்தில் வீடு இருக்குது, அங்கே வந்து தா தாவி போகிறாங்க, பால்கனியில் இறங்குறாங்க, இதை வந்து பேனரை கிழிச்சிட்டு உள்ளே போகிறாங்க. இவங்க வந்து எப்படின்னா இளைஞர்கள், அதாவது ஓட்டு போடுற வயசு வராத இளைஞர்கள் நிறையா இருக்காங்க அங்கே.
ம்
ஓகே, டீனேஜ் பசங்க இருக்காங்க. அவங்களுக்கு வந்து எப்படின்னா இது வந்து அரசியல் படு அரசியல் மயப்படுத்த படுத்த முடியாது இவங்களை இப்போதைக்கு.
ம்
ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கவங்க, காலேஜ் கூட படிக்காத ஸ்கூல் படிச்சுட்டு இருக்கவங்க, அப்புறம் சில படிக்காத ஒரு முப்பது வயசு தற்குறிகள் ஒரு பெரிய கூட்டம், இதெல்லாம் சேர்ந்து வந்திருக்கும் போது எப்படி கட்டுப்படுத்துவீங்க?
ம்
தடியை காமிச்சா தான் கட்டுப்படுத்த முடியும்னா தடி எடுத்து பண்ண தான் செய்யணும்.
இல்லை, ஆம்புலன்ஸ் ஏன் உள்ளே வருது? ஆம்புலன்ஸ் ஒன்று தவெக கொடி போட்டு கொண்டு வராங்க.
ஆ
அந்த தா அந்த கொடிக்கும் த அந்த ஆம்புலன்ஸுக்கும் தவெகவுக்கும் தொடர்பே இல்லைன்னு சொல்கிறாங்க.
இதில் நான் கேட்டது வந்து ரெண்டு விஷயம் இப்போ பண்ணாங்க. வந்து உள்ளுக்குள்ளே தண்ணி தேவைன்னு சொல்லி தவெக டீமே வந்து அது அது ஒரு டீம் வந்து தவெக கொடியை வச்சு ஆம்புலன்ஸ் கொண்டு வந்தாங்கன்னு கேள்வி.
ம்
இது வந்து நான் ரெண்டு பக்கமும் எனக்கு வந்து கரெக்டாக தெரியாது. தாவே உள்ளுக்குள்ளே தண்ணி வேணும், போகிறதுக்கு வழி இல்லை, அதனால் ஆம்புலன்ஸை வந்து தண்ணி வச்சு கொண்டு வந்தோன்னு சொல்லி ஒரு கூட்டம் சொல்கிறாங்க. இல்லை இது வேணும்னே பண்ணாங்கன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி கரெக்டாக தெரியாது.
ம்
ஆனால் இந்த பிரச்சனை நடந்துச்சு பார்த்தீங்களா, ஏழு மணிக்கு ஏழை காலுக்கு வந்து ஏழு பன்னெண்டுக்கு வந்தார். வந்து ஒரு இருபது நிமிஷம் பேசினாரா, பேசினதுக்கு அப்புறம் வந்து பிரச்சனை வந்துருச்சா, வந்ததுக்கப்புறம் அங்கங்கே உடனே சொல்லி ஏகப்பட்ட ஆம்புலன்ஸு வரும்போது வேணும்னே ஆம்புலன்ஸ் உள்ளே வரும்போது எப்படி பேஷண்ட்டோட வருவாங்க? எம்டியாக தான் வருவாங்க. வந்து அங்கே இருக்கிற பேஷண்ட்டை ஏற்றி திரும்பி கொண்டு போவாங்க இல்லையா?
ம்
எம்டியாக வரும்போது ஏகப்பட்ட ஆம்புலன்ஸ் வந்து உள்ளே எப்படி எங்கள் தலைவருடைய பே பேச்சை வந்து நீ எங்கள் எங்களை வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ண வர்றீங்களான்னு சொல்லி அந்த பசங்கள்லாம் அடித்து உடைச்சி ஏகப்பட்ட ஒரு மூணு ஆம்புலன்ஸ் டிரைவரை அடித்து மண்டையை உடைச்சிட்டாங்க.
ம்.
இதெல்லாம் பண்ணாங்க.
ம்.
என்னென்னா அவங்களுக்கு வந்து அரசியல் மயப்படுத்தலை, இது என்ன நடக்குதுன்னு தெரியலை அவங்களுக்கு. வந்து இப்போ பேசுகிறாருன்னு வச்சுக்கங்களேன், ஒரு இடத்துல பேசுறாருன்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு வந்து கூட்டம் இருக்காங்க. ஓகே, அப்போ வந்து அங்கங்கே இப்போ இந்த இங்கே பேச போகிறோம் அப்படின்னா அங்கங்கே வந்து ஒரு காட்சி ஒளி மாதிரி வச்சுருந்தா இவர் பேசுகிறது தெரியும், அப்போ என்ன நடக்குன்னு தெரியும், அனௌன்ஸ்மெண்ட்டு தெரியும். எதுவுமே உருப்படியாக பண்ண முடியல. பக்கத்தில் வந்து ஒரு உயரமான ஒரு நல்ல ஒரு ஸ்பீக்கர் இருக்குது. அந்த ஸ்பீக்கரை வந்து பத்து பேர் ஏறி நிற்கிறாங்க. ஏ எதை கட்டுப்படுத்துவீங்க? அப்போது நீங்கள் வந்து கரெக்டாக டயத்துக்கு நம்பர் ஒன்று வந்து பன்னெண்டு மணின்னு சொல்லிட்டு ஏழு மணிக்கு வந்தது இருக்குல்ல, அது பெரிய தப்பு. இப்போ மரணம் அடைஞ்ச நாற்பது பேர், முப்பத்தி ஒம்பது பேர் இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் ஒன்று சேர்த்து நாற்பது பேர் ஆச்சு. நாற்பது பேர் மரணத்துக்கு மரணத்தில் தண்ணி அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் ஒரு முப்பதாயிரம் பேர் நாற்பதாயிரம் பேர் வராங்கன்னு வச்சுங்களேன். ஒரு ஒரு லட்சம் பாட்டில், ஒரு ஒரு லிட்டர் பாட்டில் வந்து தனியாக வந்து இண்டிவிஜுவலாக வாங்கினா இருபது ரூபா, பதினெட்டு ரூபா, இருபது ரூபா. இதே இது மொத்தமாக வாங்கினா ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபாய்க்கு கிடைக்கிது. இல்லை பத்து ரூபாய் ஆகட்டுமே, ஒரு பத்து லட்சம் ரூபா செலவு பண்ணி அங்கங்கே ஒரு இருபது இருபது காட்டுனா அங்கங்கே தூக்கி போட்டு போயிருந்தா அவன் வந்து தாகத்துக்கு வந்து தண்ணி குடிச்சிட்டு வந்து உயிர் பழைச்சிருப்பாங்க.
ம்.
இவ்வளோ பிரச்சனைக்கு காரணம் வந்து மயக்கம், நகர முடியலை, கை குழந்தைய வச்சிருக்கான், இது வச்சிருக்கான், ஏழு மணி நேரம் உட்காந்துருக்கான், இன்னும் அங்கே நிற்கிறான், உட்கார முடியல.
ம்.
இன்னொன்று ஏழு மணி நேரம் நின்னாங்கன்னா ஹியூமிடிட்டி.
இல்ல, அவங்க தான் வந்து கை குழந்தையோட வராதீங்க, மாற்றுத்திறனாளிகள் வராதீங்க, முதுமையவர்கள் வராதீங்கன்னு சொல்றாங்கல்ல.
தலைவர் சொல்லணுங்க, தலைவர் சொல்லணுங்க. தலைவர் சொன்னாரா?
இல்ல, அவர் தான் அறிக்கை கொடுத்தது விஜய் தானே.
இல்லைங்க. அறிக்கையை வந்து யாரும் படித்து வர்றதில்லைங்க. அங்கே வந்துட்டு தலைவர் எப்பவுமே அவர் வாயிலேருந்து வர்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
ம்.
ஏற்கனவே வந்துச்சுல்ல, இங்கே இங்கெல்லாம் மற்ற இடம் நடந்துச்சுல்ல, இந்த மாதிரி நீங்கள் வந்து சிறுவர்கள் வராதிங்க, நீங்கள் வந்து இது தொலைக்காட்சியில் பார்த்துக்குங்க, இல்லை யூடியூப்பில் பார்த்துக்குங்க, நீங்கள் வந்து ஒரு ஒரு பதினெட்டு வயசுக்கு மேலே உள்ளவங்க வாங்க, நேரம் வந்து பார்ப்போம் அப்படின்னு சிறு சின்ன பிள்ளையில வர வைக்கக்கூடாது.
ம்.
கூட்டம் சேரணும்னு சொல்லி இந்த மெதப்புள்ளியே போய்கிட்டு இருந்தா இதில் குற்றஞ்சாட்டுறது வந்து நான் ஃபஸ்ட்டு குற்றஞ்சாட்டுறது திமுகவோட ஆளும் அரசை, ஆளும் கட்சியை பண்ணுறல, ஆளும் அரசை.
ம்.
அவங்க வந்து இந்த டயத்துக்கு வர முடியலையா, உங்கள் இது கேன்சல், நீ என்ன வேணாலும் பண்ணிக்கோ, கோர்ட்டுக்கு போ.
ம். சார், பவர் கட் ஏன் சார் பண்றாங்க? பவர் கட் பண்ணியிருக்கிறாங்க ஒரு அந்த அந்த
ஆ ரொ ரொம்ப சிம்பிள். இது ஒரு நல்ல கேள்விங்க. வருஷம் பூரா ஏற்கனவே பவர் கட் வந்து பண்ணாமல் இருந்து இன்னும் ஐம்பது நூறு பேர் எக்ஸ்ட்ரா செத்து போயிருப்பாங்க. இவங்க மேலே ஏறுறதெல்லாம் பார்த்தீங்கல்ல, இல்லை நீங்கள் வந்து நீங்கள் அந்த வீடியோலாம் பார்த்தீங்க.
இல்ல, அது வந்து அந்த அந்த கூட்டத்துக்குள்ள ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துறா. திடீர்னு சுத்தி இருக்கிற இடத்துல பவர் கட் ஆகும்போது.
ஆ இந்த பவர் கட்டுக்கு காரணம் என்ன தெரியுமா? நீங்கள் அது கரெக்டாக பாருங்கள். இந்த பவர் கட்டுக்கு என்ன தெரியுமா? அந்த பெரிய ஃபோக்கஸ் லைட்டெல்லாம் போட்டு ஒரு ஜென் ஜென்ரேட்டர் வச்சுருந்தாங்க.
ஆமா
ஓகே, ஜென்ரேட்டர் வந்து கவர் பண்ணது வந்து ஒரு சாதாரண தட்டி, இந்த மாதிரி ஸ்டீல் தட்டியை வச்சு கவர் பண்ணி வச்சுருந்தாங்க.
ஆமா.
ஓகே, இவங்க வந்து மூச்சு திணறி இடம் போக வழி இல்லாமல் அதை பூரா உடச்சிட்டு உள்ளே போனாங்களா? இவங்க இவங்க உள்ளே போனாலும் வயர் கீரெல்லாம் இழுத்து எல்லாம் ஆஃப் ஆகி போச்சு. இது பவர் கட் பண்ணது திமுக இல்லை, இல்லை தி திமுக விட்டுருங்க. இப்போ அதிகாரிகளோ அரசோ போலீஸோ இல்லை.
ம்.
தவெகவோட தொண்டர்கள் அவங்க வந்து எங்கே போகிறதுன்னு தெரியாமல் மூச்சு திணறி அங்கங்கே கிடைச்ச இடமெல்லாம் ஓடி அந்த வயரை இழுத்து அது ஆஃப் ஆகி அந்த ஃபோக்கஸ் லைட் இருக்குல்ல அதெல்லாம் ஆஃப் ஆகி எங்கே போகிற ஏது போகிறேன்னு தெரியாமல் இது அத்தனைக்கும் காரணம் வந்து ஒரு ஆர்கனைஸ் பண்ணாமல் எடுத்தம் கௌத்தன் பண்ண விஷயம் இருக்குல்ல. இது இதுக்கு வந்து யார் பொறுப்பேற்கிறது? இதுக்கு வந்து தவெக தலைவர் பொறுப்பேற்றுக்கணும், அப்புறம் அது நிர்வாகிகள் பொறுப்பேற்றுக்கணும்.
ம்.
கரூரில் லெட்ரு கொடுத்தாங்க இல்லையா, எங்களை பத்தாயிரம் பேர் வருவாங்கன்னு ஏன் கொடுக்குறாங்க? ஐம்பதாயிரம் பேர் வருவாங்கன்னு கொடுங்க.
தொண்டர்கள் பத்தாயிரம் பேர், அதை தாண்டி மக்கள் தன்னெழுச்சியா வர்றதுக்கு வந்து எப்படி பண்ண முடியும்?
இல்லைங்க, தொண்டை இப்போ வர்றது பூரா வந்து தொண்டர்கள்லாம் இப்போ இவ்வளோ பேர் வர்றாங்கல்ல, ஏன் பத்தாயிரம் பேர்னு கொடுக்குறீங்க? தொண்டர் பத்தாயிரம் பேர் லிஸ்ட்டு கொடுக்குறீங்களா, பேர் கொடுக்குறீங்களா? சி எதிர்பார்ப்பு இருக்குல்ல. ஒரு விஜய் அப்படின்னா விஜய் வந்து ஒரு மாஸ் ஹீரோ. இன்னைக்கு அவர் அரசியல்வாதியை யாரும் பார்க்குறாங்களோ இல்லையோ, ஒரு பெரிய ஹீரோவை பார்க்குறாங்கல்ல. பத்தாயிரம் பேர் எந்த கே எந்த பேசிஸில் கொடுக்குறீங்க? நீங்கள் எழுதி கொடுக்குறத தானே இவங்க வந்து பா பண்ணுறாங்க.
ம்.
சி பிரச்சனை வந்து எப்படின்னா, நாங்கள் பூரா தப்பு பண்ணிகிட்டே இருப்போம், நீங்கள் எல்லாத்துக்கும் வந்து நாங்கள் நடந்த பிரச்சனை பூரா வந்து எல்லா பழியும் உங்கள் மேலே போடுவோம், நீங்கள் ஏற்றுக்கணும் எப்படிங்க ஏற்றுக்க முடியும்? நான் வந்து திமுக சார்பாக பேசலைங்க, இது திமுக கட்சி இல்லைங்க, இது இது ஆளும் அரசு வெர்சஸ் ஒரு புது கட்சி.
ம். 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 இந்த இன்சிடென்ட் நடக்குது, அடுத்த சில மணி அடுத்த சில நிமிடங்கள்ல செந்தில் பாலாஜி அங்க வராரு.
ம்
உடனடியாக முதலமைச்சர் முதலமைச்சர் ட்விட்டர் வருது. என்ன இது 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 வந்து ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க சோசியல் மீடியால இருக்கக்கூடிய.
ஆ கரெக்டான
இது வந்து ஒரு திட்டமிட்டு பிளான்டா செய்யப்பட்டதோ அப்படின்னு.
சரிங்க. திமுக வந்து திட்டமிட்டு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோமே, உங்களுக்கு எங்கே போச்சு அறிவு? இந்த மாதிரி திமுக வந்து நம்மளை வந்து ரொம்ப பலிகடா ஆக்குறதுக்கு திட்டமிட்டு திட்டமிடுறாங்க, அப்போ நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு நீங்கள் இருக்க வேணாமா? நம்பர் ஒன். நம்பர் டூ, நீங்கள் சொல்கிறீங்கல்ல, அதுக்கு அதுக்கும் கரெக்டான பதில் இருக்குது.
ம்.
இப்போது அவர் வந்ததுலேருந்து இறங்குனதுலேருந்து போகிறதுலேருந்து ஊர்ந்து போகிறதுலேருந்து எல்லாமே வந்து லைவாக காமிச்சிட்டு இருக்காங்களா?
ம்.
ஓகே, லைவ் எல்லா இடம் பார்க்குறோமா? சரி, செந்தில் பாலாஜி என்ன வந்து ஹெலிகாப்டரில் வரணும்? கரூரில், அது கரூர் வந்து ரொம்ப சின்ன நகரம். அதான் ஏற்கனவே கரூர் எனக்கு பர்சனலாக தெரியுங்கிறனால சொல்கிறேன்.
ம்.
கரூர் வந்து சின்ன நகரம். நான் வந்து செந்தில் பாலாஜிக்கோ இப்போ ஸ்டாலினுக்கோ யாருக்கும் முட்டு கொடுத்து பேசலை.
ம்.
நான் ஜெனரலாக ஒரு ஆதங்கத்தில் பேசுகிறேன், இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு சொல்லி கூட்டம் நடத்த ஒழுங்காக நடத்துமே சொல்கிறேன்.
ம். ம்.
இப்போ செந்தில் பாலாஜி வந்து பத்து நிமிஷத்தில் இல்லை, ஒரு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்த உடனே ஒரு அரை மணி நேரத்தில் அங்கே போகிறார்.
ம்.
அரை மணி நேரத்தில் போக முடியாத தூரமாக அது.
ம்.
அவர் இருக்கிற அவர் இருக்கிற வீட்டுக்கும் அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கும் எவ்வளோ தூரம்? ரொம்ப பக்கம்.
ம்.
ஓகே, இது வந்து விஷயம் வந்து தெரியுது. இது அவர் வந்து விஜய் இருக்கும்போதே என்னாச்சு என்னாச்சு அப்படின்ட்டு பாட்டில் தூக்கிடுறாரு. அப்புறம் வந்து ஆதவ அர்ஜுன் அவர் வந்து இப்போ வாட்டர் பாட்டில் தூக்கிடுறாங்க. அவங்க வந்து தள்ளு முள்ளு வருது. அது ஒரு காரணம் சொல்கிறாங்க, அது பெரிய காரணம். அதுவும் அதுவும் ஒரு காரணமாக இருக்கலாம். பட் முழு காரணம் இது இல்லை. ஏற்கனவே ஏழு மணி நேரம் வந்து சாப்பிடாம பசியில் இப்போ தாகத்தில் இருந்தாங்கல்ல, பாலைவனத்தில் இருந்த விட மோசமாக இருந்தாங்க நேற்று நைட்டு. மத்தியானத்துலேருந்து இப்போ பன்னெண்டு மணின்னு சொன்ன உடனே எட்டரை மணி ஒம்பது மணிலேருந்து கரூரில் வெயிட் பண்ணுறாங்க. பன்னெண்டு மணி நேரம் சாப்பிடாம எப்படிங்க இருப்பாங்க அங்கே? ஏன்னா பக்கத்தில் அக்கம் பக்கம் வந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு கடை பூரா அடைச்சிட்டாங்க. ஏன்னா முதல் நாளே வந்து போலீஸ் அறிவுறுத்தல் என்னன்னா, இந்த கூட்டம் வருது, உங்கள் கடைக்கு நாங்கள் பாதுகாப்பு எல்லா கடைக்கும் நாங்கள் பாதுகாப்பு கொடுக்க முடியாது. அப்படி பாதுகாப்பு கொடுக்குறா இருந்தால் பத்தாயிரம் போலீஸ் வேணும், இப்போ நீங்கள் கடையை அடைச்சிங்க, சரி ஓகேன்னு சொல்லி அந்த வணிகர் சங்கத்துலேயும் சொல்லி எல்லாம் கடையெல்லாம் அடைச்சிட்டாங்க.
ம்.
ஓகே, அது வந்து தவறு இல்லை.
ம்.
ஆனால் நீங்கள் வந்து கூட்டம் போடுறீங்கன்னா நீங்கள் வந்து சாப்பாடு பொட்டலமும் தண்ணியும் கொடுக்க வேண்டியதானே?
ம்.
சரி, இந்த மாதிரி ஆச்சா? இப்போ வந்து லைவ் நடந்துகிட்டே இருக்கு, ஒரு பரபரப்பு வந்துருச்சு, மயங்குறாங்க, இது ஆம்புலன்ஸ் வருது, ஆம்புலன்ஸ் அடிக்கிறாங்க, அதையும் மீறி ஆம்புலன்ஸ் வருது, அவர் தூக்கி போட்டு போகிறாங்க. இதை பார்த்த உடனே இது வந்து என்ன பெரிய வந்து ரகசியமாக அது லைவ்ல தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஏதோ ஒரு பிரச்சனை பிரச்சனை ஆரம்பிச்சுன்னு தெரியுது. அட்லீஸ்ட் இந்த உயிரை காப்பாற்றுறதுக்கு ஓடுறாங்க பார்த்தீங்கல்ல, அதை வந்து அப்ரிஷியேட் பண்ணணும். அதாவது செந்தில் பாலாஜியை பார்த்தா பத்து ரூபா பாலாஜி
இல்லை, அரசு இதை பொறுப்பு நடிச்சோட பண்றாங்க. இதுல இந்த உயிரிழப்புகளை வச்சு ஒரு அரசியல் செய்யணும்னு
கண்டிப்பாக செய்வாங்க, கண்டிப்பாக செய்வாங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க செய்ய மாட்டாங்க. அவங்களுக்கு நான் தான் சொன்னேன், அவங்களுக்கு முட்டு கொடுக்க வரல. நான் திமுக வந்து முட்டு கொடுக்க வரல. ஓகே, நான் வந்து கட்சிக்காரன் இல்லை. நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்களுக்கு இது ஒரு பெரிய வாய்ப்பை வந்து அரசியல் பண்ணத்தான் செய்வாங்க. ஏன் எடப்பாடி பழனிசாமி காலையில் கிளம்பி அங்கே போகிறாரு, மக்களுக்கு வந்து பார்த்து ரொம்ப ஆதரவு பண்ணுறது, அவரும் அரசியல் பண்ணுறாரு, அதுக்காண்டி தவறே இல்லை. ஏன்னா போய் ஒரு எதிர்க்கட்சி தலைவராக நின்று போய் பார்த்துட்டு அரசுக்கு வந்து கோரிக்கை வைக்கிறார், இதெல்லாம் பண்ண அதெல்லாம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறாரு. ஓகே, அது வந்து அரசியல் பண்ணுறதுன்னு கேட்டால் அரசியல் பண்ணத்தான் செய்வாங்க.
சரி, ஏன் இது இந்த நேரம் வரைக்கும் தமிழக வெற்றி கழகத்துடைய விஜய் அவர்கள் வரல? அவர் போய் திருச்சி ஏர்போர்ட்ல கேள்வி வைக்கிறாங்க, அவர் பதில் சொல்லாமல் போறாரு, பிறகு அவர் அறிக்கையாக வருது. இது வரைக்கும் தவெகவுடைய நிர்வாகிகள் யாரும் அந்த மக்களை சந்திக்க வராத எப்படி புரிஞ்சுக்கிறது?
சரி, தவெக நிர்வாகிகள் யாருங்க? புது கட்சிங்க, யாரை வர சொல்லுங்க? யார்
ஆனந்தோ ஆதவ் அர்ஜுனாவோ
அது உயிருக்கு பயந்து ஓடி போயிட்டாங்க. ஒரு விஷயம் என்னென்னா, அரசியல் அதான் சொல்லுவோம், அரசியல் படுத்தணும் அரசியல் படுத்தணும்னு சொல்லி நம்ம வந்து அந்த தொண்டர்களை சொல்கிறோம் இல்லையா, முதல்ல வந்து அங்கே இருக்க நிர்வாகிகளை சொல்லணும், அரசியல் படுத்தணும் அப்படின்னு சொல்லி. அதாவது என்னதான் பண்ணாலுமே எதிர்க்கட்சி தலைவர் வந்து எடப்பாடி வர்றாருன்னா அவர் கூட வந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்து இவர் வந்து இவர் இருக்கார், நம்ம போக்குவரத்துறை அமைச்சர், அப்புறம் மருத்துவத்துறை அமைச்சர்லாம் இருந்தாங்க இல்லையா, அவங்க எல்லாம் கூட வர்றாங்க. ஓகே, அந்த முன்னாள் அமைச்சர் கூட இருந்து அவங்க கூட இருக்க ஆட்கள் வர்றாங்க. இப்போ இவர் சிஎம் வர்றாரு அப்படின்னா அவர் கூட மா சுப்பிரமணியம் இருக்கார், அவங்க ஜோதிமன் இருக்காங்க, இந்த மாதிரி ஆட்கள் அங்கே இருக்காங்க. என்னென்னா நிர்வாகிகள் இருக்காங்க. இங்கே வந்து நிர்வாகிகள் யாரும் இன்னும் பெருசாக அறியப்படலை. விஜய் மட்டும்தான் அறியப்பட்டார். அதுக்கப்புறம் வந்து புஸ்ஸி ஆனந்த், அப்புறம் வந்து ஏற்கனவே இங்கேருந்து திமுகலேருந்து இங்கேருந்து போனதுனால இவர் ஆதவ் அர்ஜுனா நிறையா இதெல்லாம் பண்ணனால அவர் கொஞ்சம் தெரியும். அதை தாண்டி யாருங்க தெரியும்? இன்னொன்று, நான் தான் தாவேக்கான்னு சொல்லி அங்கே அடிச்சு போடுவாங்க, அவங்களுக்கு பாதுகாப்பு வேணும்ல அப்படின்னு சொல்லி யாரும் வரல. ஆனால் இந்த கலைபரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு நீங்கள் சொல்கிறீங்கல்ல, திமுக மேலே குற்றம் சாட்டுறீங்க, போலீஸ் இப்படி பண்ண குற்றம் சாட்டுறீங்க, போலீஸ் அதையும் சொல்லிடுறேன். விஜய் பற்றி ஒன்று சொல்லணும், அதுக்கு முன்னாடி போலீஸை பற்றி சொல்லிடுறேன். நான் வந்து பர்சனலாக போலீஸ் போலீஸால் பாதிக்கப்பட்டவன், இப்போ இருக்க திமுக போலீஸால் பாதிக்கப்பட்டவன். ஓகே, திமுக நிர்வாகிகளால் நான் பர்சனலாக பாதிக்கப்பட்டவன். ஆனாலும் சொல்கிறேன், அந்த கா காட்சி அங்கே பார்க்கும்போது அந்த அம்மாக்கெல்லாம் கீழே அப்படி விழுந்து கிடக்காங்க. போலீஸ் வந்து கையை தேய்ச்சிக்கிட்டு மேலே நெஞ்சை தடவி இதை தடவி அப்புறம் வந்து இதை கேட்கும்போது இருங்க இருங்கம்மா முதல்ல காப்பாற்றுங்கம்மா அப்படின்னு சொல்லி அந்த போலீஸோட அந்த நடவடிக்கை இருக்குல்ல, உண்மையிலேயே ஒரு தாயுள்ளம் இருந்தால் அப்படி தான் பண்ணுவாங்க. ஸோ இந்த இந்த இடத்துல வந்து போலீஸோட நடவடிக்கை உண்மையிலேயே பாராட்டுறாங்க. அது வந்து திமுகவா அதிமுகவா தவெகவா அதெல்லாம் பிரச்சனை இல்லை. அந்த போலீஸ் அதிகாரிகள் அங்கே வந்து போலீஸ்காரங்க வந்து அவங்க பண்ண எடுத்த நடவடிக்கை, அந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு வச்சுங்களேன், இன்னும் குறைஞ்சது ஒரு அறுபது எழுபது பேர் செத்து போயிருப்பாங்க.
அவ்வளோ பண்ணாங்க வந்து. சரி, இவ்வளோ நடந்துச்சுல. இவர் விஜய் வந்து படார்னு அங்கேருந்து கிளம்பி பைபாஸ் பக்கத்தில் அப்படியே கிளம்பி வந்து இப்போ திருச்சிக்கு போயிட்டு அங்கேருந்து கிளம்பி போகிறாருல, ஏன் ஓடுறாரு?
ம்
இல்லை, என்ன காரணம் ஓடுறதுக்கு? என்ன காரணம்? அவர் அங்கே இருந்தால் இன்னும் கலவரம் வரும், பிரச்சனை வரும்னா அப்புறம் எதுக்கு வந்து கூட்டம் நடத்துகிற?
ம்
ஒரு தலைவன் ஓடலாமா அப்படி? எப்பவுமே வாரியர் இருக்கணும். தலைவன் அப்படின்னா வாரியராக இருக்கணும், முன்னாடி இருக்கணும். இது இதை நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும்
இல்லை, அவருக்கு எப்படி ஒரு தன்னுடைய தன்னை பார்க்க வந்த தொண்டர்கள் இறந்து போயிருக்காங்க, எப்படி அவரால் இருக்க முடியும்? அந்த மனவலி அந்த எப்படி அந்த சோகம் இருக்காது அவருக்கு?
இருக்கணுங்க. அப்புறம் எதுக்கு கூட்டம் போடுறீங்க?
எப்படி அவரால் வெளியே பேச முடியும்?
இருக்கு ஏன் ஏன் மற்ற மற்றவங்கள மனுஷங்க இல்லையா? ஏன் அங்கே இருக்கிற ஹாஸ்பிட்டலில் இருக்கிற டாக்டர்ஸ் மனுஷங்க இல்லையா?
ம்
ஏன் அந்த இப்போ சிஎம் வந்து பார்த்தாரு மனுஷன் இல்லையா?
ம்
செந்தில் பாலாஜி மனுஷன் இல்லையா? இல்லை விஜயபாஸ்கர் மனுஷன் இல்லையா?
ம்
அப்போ முன்னாள் அமைச்சர், அதிமுக அமைச்சர், அவங்க மனுஷன் இல்லையா? இவர் மட்டும் தான் மனுஷன்? இவருக்கு மனசு இவருக்கு தான் மனசு ஒரு மாதிரி ஆகுமா? இவருக்கு வந்து நல்லா ஜாலியாக பாட்டு பாடி இதை சொல்லி எல்லாத்தையும் குறை சொல்லி பேச மட்டும் முடியுதுல்ல. ஏன் தான் தொண்டர் வந்து சாகுறாங்கல்ல, பார்க்க வேண்டியதானே? யாருக்கா யாரை தேடி வந்தவங்க?
ம் இப்போ இல்லை, இப்போ நான்கு பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க.
அந்த பொறுப்புணர்ச்சி வேணாமா?
பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் உள்ளிட்ட நான்கு பேர் மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்காங்க. தமிழக அரசு சார்பாக அருணா ஜெகதீசன் ஆணையம் போட்டிருக்காங்க, ஒரு நபர் கமிஷன் போட்டிருக்கிறாங்க. தவெக தரப்புல இது இது வே எங்களுக்கு வந்து நீதிமன்ற எஸ்ஐடி போடணும், இல்லைன்னா சிபிஐ விசாரணை கேட்குறாங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறது சார்?
ஒன்றும் இல்லைங்க. அவங்க வந்து இவங்க மேலே என்ன நடவடிக்கை எடுத்தாலும் அரசியல் ரீதியாக வந்து பழி வாங்கும் படலம்னு சொல்லி பே பேசுவாங்க.
ம்
இப்போவே வந்து உள்ள சோசியல் மீடியாவில் பார்த்தா திமுக வந்து பழி வாங்குது. உடனே ப நீங்கள் கேட்டீங்கல்ல, பத்து நிமிஷத்தில் எப்படி வந்து அங்கே போக முடிஞ்சுச்சு? ராத்திரி ராத்திரியாக வந்து சிஎம் எப்படி போகிறாரு? துபாயில் இருந்த உதயநிதி ஸ்டாலின் நேராக வந்து கரூருக்கு எப்படி வர்றாரு? இப்போ எடப்பாடி பழனிசாமி ஏன் அங்கே வந்து எல்லாரும் சொல்கிறாங்க, எப்படி உங்களுக்கு தெரிஞ்சு?
ம்
அப்போ ஏன் உடனே எப்படி வர முடியும்னு சொல்கிறாங்க? நீங்கள் அரசியல் ஆக்குறீங்களான்னா, ஆமாங்க, இப்போ இருக்கிற மக்கள் வந்து நீங்கள் அரசியல் ஆக்கு அரசியல் ஆக்காத, ஆனால் அட்லீஸ்ட் வந்து இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் வந்து அங்கே வந்து நைட் நேரத்தில் வந்து பெரிய அளவுக்கு ஆட்கள் இருக்க மாட்டாங்க. டக்குன்னு வந்து நாமக்கல்லேருந்து திருச்சியிலேருந்து அங்கங்கேருந்து ஆட்கள்லாம் வர வச்சு நிறைய பேர் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காங்க இல்லையா? அந்த நடவடிக்கை இருக்குல்ல, அதுக்கு பேர் தான் அரசியல்.
ம்
அருமையாக சரியான அரசியல்னு அதுதான். நீ வந்து அப்புறம் அவன் மேலே அப்புறம் அடி, முதல்ல வந்து உயிருக்கு போ போராடுறவனை காப்பாற்று முதல்ல.
ம்
அதெல்லாம் பண்ணாங்க இல்லையா?
ம்
அதுதான் வந்து முக்கியமான ஒரு சரியான ஒரு அரசியல். அதே மாதிரி போலீஸில் வந்து நம்ம இப்போ இந்த விஷயத்தை பொறுத்த மட்டும் இல்லை, போலீஸ் வந்து பெரிய குறை சொல்லவே முடியாது.
ம் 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 ம்
கேட்டால் தானேங்க, எவ்வளோ தான் சொல்கிறது? ஒரு தலைவராக இருந்துட்டு யாரும் குழந்தையில கூட்டு வராதிங்க. அப்புறம் ஒரு ஒருத்தன் வந்து பேசுகிறான், சின்ன ஒரு ஆறு மாத குழந்தைய வச்சுக்கிட்டு, ஆமாங்க குழந்தை பிறந்து நான் இன்னும் பேர் வைக்கலை, அவன் அவன் பொண்டாட்டி பக்கத்தில் சின்ன சின்ன பிள்ளை பொண்டாட்டி கூட நிற்கிது, சொல்கிறான் வந்து இந்த மாதிரி அவர் தலைவருக்கு தான் பேர் வைக்கணும் அப்படின்னு. பக்கத்தில் போக முடியுமா? அந்த குழந்தை என்ன என்ன ஆகும்?
ம் இந்த கூட்டத்தை நம்பி ஆ
இந்த கூட்டத்தை இப்போ அப்போ யா என்ன சொல்கிறது? இவனுக்கு ஓ இறந்து போயிருக்கேன்.
ஒன்றரை வயது குழந்தை இறந்து போயிருக்கு.
ஆமாங்க, தோளில் தூக்கி வச்சு என்னென்னா இது வந்து அரசியல் மயப்படுத்தணும்னு சொல்கிற காரணம் என்னென்னா, விஜய் வந்து ஒன்று நம்பர் ஒன், விஜய் வந்து இவ்வளோ பெரிய கூட்டம் கூட வச்சு அதுக்கப்புறம் அங்கே வந்து பயங்கரமாக பேசி அந்த பிரச்சனை வந்தோன்னே டக்குன்னு எஸ்கேப் ஆகி போனது வந்து மிகப்பெரிய தவறு.
ம்
ஒரு தலைவனுக்கு அழகு இல்லை. இது வந்து இப்போ மட்டும் இல்லை, அவரோட வாழ்நாள் பூரா பின்னாடி வந்து துரத்திக்கிட்டே இருக்கும். ஏன்னா இது வந்து ரெக்கார்டட், எல்லாருக்கும் தெரியும். நீ வந்து ஏதாவது அடிபட்டா நீ வந்து முன்னாடி நிற்க மாட்ட, நீ எப்படி தலைவனாவ? தலைவன் யார் இருக்கணும்? இன்றைக்கி விஜயகாந்த் பற்றி எப்பவும் சொல்லுவார் இல்லையா?
ம்.
ஓகே, விஜய் விஜயகாந்த் வந்து விஜயகாந்த்னா என்ன நடக்கும்? நேரம் வந்து இறங்கி வரிஞ்சு கட்டிட்டு நிற்க மாட் நின்றுக்க மாட்டாரா? உடனே கூப்பிட்டு வந்து சிஎம்மை கூப்பிட்டு, சிஎம் வந்து எ எதிரியாகவே இருக்கட்டும், கூப்பிட்டு எங்களுக்கு இது வேணும், மாவட்ட ஆட்சியர், போலீஸு அதிகாரி எல்லாத்தையும் கூப்பிட்டு உடனே இதை பண்ணுங்க அதை பண்ணுங்கன்னு சொல்லி எதை பண்ணியிருக்க மாட்டாரா? உடனே வந்து ஆம்புலன்ஸ்க்கு வழி விடுங்க, இதை செய்யுங்கன்னு கீழே இறங்கி அவர் தடப்படான ஒரு தலைவர் இறங்கியிருந்தா மக்கள் வந்து ஒதுங்கியிருக்க மாட்டாங்களா?
ம்.
அந்த பேச்சுக்கு உண்மையிலேயே விஜய் வந்து இவ்வளோ பேசுகிறோம்ல, விஜயோட பேச்சுக்கு வந்து அவ்வளோ வலிமை இருக்குது.
ம்.
அந்த வலிமை வந்து அவர் ஏன் கரெக்டாக பயன்படுத்த மாட்டாருன்னு கேட்குறான்.
ம்.
அவர் ஒரு வார்த்தை சொன்னால், கை குழந்தைய கூட்டு வராதிங்க, யாருக்கு நான் பேர் வைக்க மாட்டேன், நான் தனித்தனியாக வரமோ அப்போ நான் பேர் வைக்கிறேன், இப்போ யாரும் வராதிங்க, பதினெட்டு வயசு கீழே படி ஸ்கூல் படிக்க யாரும் வராதிங்க, இது வந்து அரசியல், அரசியல் பேசுவோம், அதையும் தாண்டி உங்களுக்கு கேட்கணுமா நீங்கள் யூடியூப்பில் மற்றது கேட்டுக்குங்க, கூட்டம் கம்மியாக வாங்க, நாங்கள் பத்தாயிரம் பேர் சொல்லியிருக்கோம், அதிகபட்சம் போனால் பதினஞ்சாயிரம் பேர் வரலாம், நீங்கள் வந்து ஐம்பதாயிரம் பேர் கூட்டத்தை கூட்டி காமிக்கணும்.
ம்.
சின்ன சின்ன பசங்க இங்கே ஏறி அங்கே தவ்வி இங்கே தவ்வி இப்போ பேனரை கிழிச்சு, இன்னும் ஒரு இது வந்து வீடியோ வந்துச்சு, இந்த விஜயோட பஸ் வந்துக்கிட்டு இருக்கு, பைக்கில் வந்து பக்கத்தில் வந்து வர்றாங்க, தடுமாறி வந்து அது பக்கத்தில் விழுந்து அந்த பக்கம் விழுறாங்க.
ம். ம்.
என்ன பாவமாக இருக்குது, அது வந்து பார்த்தா பயமாக இருக்குது.
இப்போது விஜயோட அடுத்த கட்ட பயணங்கள் இருக்குது, பிப்ரவரி வரை மாதம் வரை இருக்குது. இப்போ விஜய்க்கு இந்த இந்த விஷயங்கள் எந்த மாதிரி தாக்கத்தை ஏற்படுது? அடுத்தடுத்த பயணங்களில் நடக்குமா? முதல்ல அந்த விஷயங்களை எப்படி கையாளுவாங்க?
சரி, நம்ம இம்மிடியேட்டாக வந்து அடுத்தடுத்த சனிக்கிழமைகளில் நடக்காதுங்க இம்மிடியேட்டாக.
ம்.
ஓகே, இது இதில் வந்து என்ன ஒரு விஷயம் நடக்கணும்னா ரொம்ப யோசிச்சு என்ன பண்ணுறது, எதை பண்ணாலும் அது வாடன்னா அடிப்போம் அப்படின்ற மாதிரி வந்து இவர் வந்து வெளியில் வந்தாலே அடிப்பாங்க.
ம். ம்.
அடிப்பான்னா இது இல்லை, இப்போ சொல்லாலையும் இதாலையும் வந்து அடிப்பாங்க. இனி வந்து அவ்வளோ ஈஸியாக வந்து நீ ஸ்ட்ரிக்டாக பிடிப்பாங்க. வந்தால் இனி நம்மளை பிடிச்சி உள்ளே போடுவாங்க, நமக்கு கெட்ட பேர் ஆயிருமோ அப்படின்னு சொல்லி ரொம்ப பயந்து பயந்து யோசிச்சு யோசிச்சு பண்ணுவாங்க.
ம்.
இவர் இவர் நேரடியாக இயங்குறாரா இல்லை இவருக்கு பின்னாடி இருந்து யாரும் பெரிய சக்தி இயக்குதா, எதுவாக இருந்தாலும் இன்னும் வந்து ரொம்ப யோசிச்சு யோசிச்சு பண்ணுவாங்க. இந்த இப்போ கிடைச்சிருக்க கெட்ட பேர் இருக்குல்ல, ஒருவேளை அங்கே கரூரில் இருந்து அது வந்து இல்லை யாரும் கவலைப்படாதீங்க நான் இங்கே தான் இருக்கேன் வரேன்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு கூட போய் பார்த்து
இப்போ கூட இரவு இரவுல யாருக்கும் தெரியாமல் இரவோட இரவா போய் எந்த பரபரப்புலாம் போய் பார்க்கவாது வாய்ப்பு இருக்கா?
தெரியல, ஒருவேளை அட்லீஸ்ட் அப்படி பார்த்தா கூட இந்த இவ்வளோ பெரிய கரையில் வந்து சின்ன கரையை கொஞ்சம் நீங்கும். அவர் பார்க்கணும்.
ம். ம்.
என்னென்னா அவர் வந்து பயந்து பயந்து அவர் வந்து ஒரு பொது வாழ்க்கைக்கு லாயக்கில்லாத ஒரு தலைவருங்க அவர். நான் சொல்கிறது வந்து இதெல்லாம் இதாக சொல்லலை.
ம்.
பொது வாழ்க்கை அப்படின்னா மேலே சேறு போடும், கரை போடும், அடி போடும், எல்லாம் போடும், அதை தாங்கி வந்து முன்னாடி நிற்கணும். அவன் தான் தலைவன்.
ம். இல்லை, சீமானை பற்றி சொல்லும்போது சொல்லுவாங்க, சினிமா இயக்குனராக இருக்கும்போது முடி வெட்ட போகும்போது முப்பது பேரோட போவாராம், அந்த கும்பல் மனப்பான்மையோட தான் இருப்பார்.
எம்ஜி ம்
அது விஜய்க்கு செட் ஆகாதும்பாங்க.
அது விஜய் வந்து தனிமையே தனிமை விரும்பி. ஸோ இந்த இடத்துல வந்து அந்த இறந்து போன நாற்பது பேர், இன்னும் கொஞ்சம் பேர் ஐசியூவில் இருக்காங்க.
ம்.
அதில் வந்து எல்லோரும் பொழைச்சி வரட்டும், நம்ம பிரார்த்தனை அதுதான்.
ம்.
ஆனால் இதில் வந்து உண்மையிலேயே முதல் குற்றவாளி விஜய், அடுத்து வந்து அவரோட நிர்வாகிகள், அதுக்கடுத்து அவ அந்த பசங்க வந்தாங்கல்ல அந்த சம்மந்தப்பட்ட பெற்றோர்கள். இந்த பசங்க வந்து அறிவு இல்லை அவங்களுக்கு, சம்மந்தப்பட்ட பெற்றோர்கள்.
ம்.
ஓகே, கை குழந்தைய கூட்டு வந்து அந்த மடையர்கள் இருக்காங்கல்ல, அவங்க இதெல்லாம் காரணம்.
ம்.
அதை தாண்டி நீ வந்து அலப்பறை பண்ணு, ஏதாவது கலவரம் பிரச்சனை நடந்தால் தான் உனக்கு அறிவு வரும் அப்படின்னு காத்து கிடந்த ஆளுங்கட்சி.
ம்.
ஏன்னா ஆளுங்கட்சி வந்து இப்போ சொல்லி சொல்லி பார்க்குறேன், கே ஓரளவுக்கு மேலே கேட்க முடியலை. என்னத்தை பண்ணாலும் வந்து நீ தடுக்கிற தடுக்கிறேன்னு சொல்லி குறை சொல்லிட்டே இருக்காங்க. அங்கே வந்து நாகப்பட்டினத்தில் என்ன பேசினார், என்ன சிஎம் சார் நான் வந்தால் பயந்து போய் நீ கரண்ட்டை கட் பண்ணுறீங்க, வயரை பிடிச்சி இழுத்து வந்து மைக்கை பேச விடாமாக்குறீங்க அப்படின்னு சொல்லி குறை சொன்னார்ல.
ம்.
அப்போ நீங்களே எல்லாம் பண்ணுவீங்களா, நீங்களே குறை சொல்லுவீங்களா, அப்போ என்ன தான் பண்ண, நீயே அடிபட்டு சாகு அப்படின்னு விட்டாங்க.
ம்.
அப்படி தான் நடந்துச்சு கிட்டத்தட்ட.
ம்.
நாமக்கல்லில் வரும்போதே வந்து தடுத்து நிறுத்திருக்கணுமே.
ம்.
அப்படி வந்து ஆளுங்கட்சி வந்து நீ என்ன கெட்ட பேராக தான் பரவாயில்ல, உனக்கு டைம் இது, இந்த டயத்துல இந்த டயத்துக்குள்ளே வரல அப்படின்னா your program is cancel. அது வந்து விஜய்க்கு மட்டும் இல்லை, எடப்பாடியாக இருக்கட்டும், சிஎம்மாக இருக்கட்டும், எல்லாருக்கும் அதே கண்டிஷன் கொண்டு வாங்க.
ம். ம்.
இது ஒழு ஒழுங்குக்கு வரும்.
ம்.
பத்தாயிரம் பேர் போட்டால் அதிகபட்சம் வந்து குஷன் வந்து இன்னும் ரெண்டாயிரம் பேர் மூவாயிரம் பேர், அதிகபட்சம் ஐயாயிரம் பேர். நீங்கள் பத்தாயிரம் பேர் சொல்லிட்டு ஐம்பதாயிரம் பேர் வந்து கூட்டம் வந்து கேன்சல்.
ம்.
உங்கள் நடவடிக்கை என்ன என்னென்ன இருக்கோ, டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் என்னென்ன இருக்கோ, அந்த கண்டிஷனுக்கு ஒத்து வரல அப்படின்னா அந்த போலீஸ் வந்து அதிகார அந்த போலீஸ் அதிகாரம் இருக்குல்ல, அது கரெக்டாக நடவடிக்கை எடுக்கணும். கேன்சல், அவ்வளோதான், not allowed, வர வர விடாதீங்க. அந்த மாதிரி இனி பண்ணால் இது மாதிரி ஸ்டாம்பீடுகள் இருக்குல்ல, கூட்ட நெரிசலில் மரணம் இருக்குல்ல, அது வந்து தவிர்க்கப்படும்.
ம். ம்.
இல்லைன்னா இன்னும் இதே மாதிரி பத்து வீடியோ பேசிக்கிட்டு இருப்போம், இன்னும் பல உயிர்கள் வந்து நாசமாகும்.
ம்.
அப்புறம் எந்த தலைவர்களும் வந்து இவங்க வந்து சாகடிப்பாங்க, இவங்க அரசியல் பண்ணுவாங்க, அவங்க சாகடிப்பாங்க, இவங்க அரசியல் பண்ணுவாங்க, இது நடக்கும்.
ம்.
அநேகமாக விஜயோட அரசியல் எதிர்கா எதிர்காலம் வந்து இப்போதைக்கு சொல்ல முடியாத சூனியமாக இருக்குது.
ம்.
மாறலாம், அல்லது வேறு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, நமக்கு கணிக்க முடியல.
ம். ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கு நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
Taste Daily. Taste the Daily.
தலைமுடி குறைவு காரணமாக நம்பிக்கை குறையுதா? இப்போதே ஃபாலிக்கல் ஏர் டிரான்ஸ்பிளான்டில் நவீன ஏர் டிரான்ஸ்பிளான்ட் சிகிச்சை. இன்றே அழைக்கவும், நாளை நம்பிக்கையுடன் புன்னகையிட.